என்று நான் நினைக்கின்றேன். எல்லோரும் இளமையாகவே இருக்கின்றீர்கள். என் மழலை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றியையும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். போன முறை நான் இதே விழாவுக்கு நான் வந்திருந்தேன். அப்பொழுது நான் நினைத்தேன், இந்த இளம் மழலைகளை எப்படி இவர்கள் தேத்தப் போறார்கள் என்று. ஆனால் இப்பொழுது நினைக்கிறேன், இவர்களை பாருங்கள், நான் பாராட்டுகிறேன். நான் மேடையில் அதிகமாக பேச என்னால் இயலாது, ஆகையால் சுருக்கமாக சொல்கிறேன். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வானறிவு கற்றார் தோழார் எனில். அதுபோல இவர்களெல்லாம் படித்தார்கள். படித்தவர்கள் பிறருக்கு உதவ வேண்டும் என்று இந்த பள்ளியை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஆல விழுது போல் இன்னும் மேன்மேலும் வளரும் என்று இப்பொழுது நம்பிக்கை இருக்கிறது. போன முறை நான் வந்தபொழுது இருந்த இதுவுக்கும் இப்பொழுது இருக்கின்ற கூடுதலான ஒரு இதுக்கும் நான் பெருமைப்படுகின்றேன். இதை நடத்த முன் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் இது நம்பி அவர்களை போன முறை பார்த்தது இப்பொழுது முயற்சி விரிவடைந்திருக்கிறது. ஆகையால் அன்னார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மேன்மேலும் வளரும் என்று இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்.
இது மழலை வகுப்பு மாணவர்கள் டிராயிங் காம்படிஷன், ஓவியம் வரைதலில் மழலை பத்ரன் முதல் பரிசு.
டான்ஸ் பார்த்தீங்களா?
இரண்டாவது பரிசு ஓவியம் வரைதலில் இரண்டாவது பரிசு தோகை.
இருக்கிற கொஞ்சம் இருந்தா
ஓவிய போட்டியில் மூன்றாவது பரிசு ஹரிஷ்.
சுபா
ஃபேன்சி ட்ரெஸ் லைக் மாற்று மாறுவேடம் அந்த போட்டியில் வந்து முதல் பரிசு 2 பேருக்கு போச்சு, பத்ரன், தோகை. ஆமாம், 2 பேருக்கு முதல் பரிசு. இல்லை, முதல் பரிசு 2 பேருக்கு முதல். இரண்டாவது பரிசு ரோஹன், அவர் இப்போ வர்றதில்லை பள்ளிக்கூடத்துக்கு. வினோத் மூன்றாவது பரிசு வினோத்.
கொண்டு வாங்க.
நாங்கள் 4 விதமான போட்டிகள் நடத்தினோம். அதில் 3 போட்டிகளை நிச்சயமாக கலந்துக்கணும்னு கேட்டுட்டு இருந்தோம். ஓவியம் வரைகிறது வந்து எல்லாரையுமே வரைய வச்சோம். திருக்குறள் இல்லைன்னா பாடல், அந்த நிலையில் வந்து இவங்க வந்து பாடல் வந்து இந்த மழலை வகுப்பு மாணவர்களுக்கு பாடல் போட்டிகள் இருந்தது. அதில் வந்து முதல் பரிசு பத்ரன், இரண்டாவது பரிசு தோகை. அன்னைக்கு அவங்க 2 பேர் தான் கலந்துட்டாங்க, அதனால மூன்றாவது பரிசு இல்லை. அடுத்து மாணவர்களுக்கான சான்றிதழ். தோகை நம்பி, ஹரீஷ் ரமேஷ் பாபு, வினோத் பழனியாண்டி, பத்ரன் புவனேஸ்வரன்.
ஹலோ, இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த குழந்தைங்க எல்லாரும் இந்த சின்ன வயசுலேயே எல்லாம் நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்களுடைய மழலை தமிழ் கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்தது. இதை ஆர்கனைஸ் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.
அடுத்ததாக தாமரை.